அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசி குரு பயிற்சி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பற்றி தான் பார்க்க போறோம். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி நல்ல தகவல் நிறையா வந்து தேடி சேரும். இந்த ஆண்டு குரு பயிற்சியானது மே ஒன்றாம் தேதி நடக்கிறது. இந்த ஆண்டு மேஷ ராசிக்கு இந்த குரு பயிற்சினால என்ன பாதகம் என்ன சாதகம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. சாதகம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டு வியாபாரங்கள் அதிகரிக்கும். வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா வெளிநாட்டில இருந்து வரக்கூடிய வியாபாரங்களுக்கு அதிகரிக்கும். வெளிநாட்டு வேலைகள் தொழில் செய்கிறீங்க அப்படின்னா வெளிநாட்டு வேலைகள் நீங்கள் அங்கே போய் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் பெண் மேஷராசி அன்பர்களாக இருந்தீங்கன்னா தங்கம் சேரக்கூடிய அதிக வாய்ப்பு இந்த ஆண்டு உண்டு. இந்த குரு பயிற்சி இந்த ஆண்டில் உங்களுக்கு தங்கம் அதிகமாக சேரக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு அமைஞ்சிருக்கும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பெண்ணுக்கு கொஞ்சம் அதிக பலமாக அதிகமாக தங்கம் சேர்ப்பீங்க. உங்களுக்கு திடீர் பண வரவு ஏற்படும். நீங்கள் எப்படி தான் எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க, அந்த மாதிரி பண வரவு உங்களுக்கு ஏற்படும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதில் முதலீடு செய்யலான்னு பார்த்தீங்கன்னா தங்கத்தில் முதலீடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா எந்தெந்த தொழில் செஞ்சால் உங்களுக்கு நல்லா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக ஒரு காய்கறி கடை ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. மல்லிகை கடை ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லது. ஏன்னா இது தினம்தோறும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல உங்களுக்கு வருமானத்தை வரக்கூடிய ஒரு நல்ல லாபமாக இது அமையும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முக்கியமாக கவனிக்கக்கூடிய ரெண்டே விஷயம். ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா வீண் விவாதங்கள், யார்கிட்டையும் வீணாக விவாதம் பண்ணாதீங்க. ரெண்டாவது விஷயம் உடல் ஆரோக்கியம். முக்கியமாக முகத்துக்கு ரொம்ப ஆரோக்கியமாக பார்த்துங்க. முகத்துக்கு எதுவும் அடிபடாமல் பார்த்துங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நாளில் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் போடுறதுனால உங்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப ஒரு நல்ல பலனை வந்து குரு பகவான் கொடுக்குறாரு. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே வந்து அன்னதானம் பண்ணுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு நீங்கள் எந்த அளவு அன்னதானம் பண்ணுறீங்களோ அந்த அளவு நல்லது. ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசியிலேருந்து இரண்டு ஆறு பத்து இந்த மூணு இடங்களை பார்க்கறதுனால நீங்கள் அன்னதானம் பண்ணுறது சால சிறந்ததாக அமையும். நவகிரக வழிபாடும் உங்களுக்கு வாழ்க்கையில ஏற்றத்தை தரும். நீங்கள் குழந்தைகளுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க. அது முடியாமல் இருக்க குழந்தைகளுக்கு, ஸ்பெஷல் சைல்டுன்னு சொல்லக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் உதவி செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் மென்மேலும் வளரக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பாக இந்த குரு பயிற்சி அமையும். இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் எல்லாரையுமே வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாங்க ஃபாலோ பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.